எஃப்ஐஆர் அதாவது சில குற்றங்களுக்கு, போக்சோ குற்றங்கள், அதே மாதிரி கிரைம் அகெயின்ஸ்ட் உமன் இருக்கக்கூடிய சில குற்றங்களுக்கு எஃப்ஐஆர் போடும் பொழுது சிசிடிஎன்எஸ்மாங்க. சிசிடிஎன்எஸில் ஆட்டோமேட்டிக்காகவே லாக் ஆகிடும், பிளாக் ஆகிடும். இப்போ இந்த பிஎன்எஸ் ஐபிசியிலேருந்து பிஎன்எஸ் மாறும் பொழுது சில டெக்னிக்கல் கிளிஜினால இந்த எஃப்ஐஆர் லாக் ஆகுது தாமதமாக இருக்குது. அந்த தாமதமான டைமில் ஒரு சிலர் பார்த்துருக்குறாங்க, அதை பதிவிறக்கம் செஞ்சுருக்கிறாங்க, அவங்க வழியாக லீக் ஆகிருக்கலாம் ஒன்று. இரண்டாவது, எந்த எஃப்ஐஆரை போட்டாலும் கம்ப்ளைண்ட் இருக்கிறாங்களே அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுக்கணும், அது மேண்டேட்ரி. அதுபடி நாம் விக்டிம்க்கு ஒரு காப்பி கொடுத்தோம். இந்த ரெண்டு வகையில் தான் எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கணும். இந்த எஃப்ஐஆர் வந்து இந்த மாதிரி கேஸில் வெளியே வரக்கூடாது, லீக் பண்ணக்கூடாது, பண்ணுறது சட்டப்படி குற்றம். அதே மாதிரி அந்த லீக்காக இருந்தால் கூட அதை எடுத்து வச்சுட்டு பெரிய அளவில் விவாதம் செய்கிறதும் சட்டப்படி குற்றம். என்ன குற்றம்னா, பாதிக்கப்பட்ட நபரோட ஐடென்டிட்டி, அதாவது அடையாளம் எந்த வகையிலுமே வெளியே தெரியக்கூடாது. பேர் தான் சொல்லணும்னு இல்லை, அவங்க கொடுக்கக்கூடிய சில தகவல்களை வச்சு அந்த பாதிக்கப்பட்ட நபரை நாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தகவல் கொடுத்தாலுமே தவறு. அந்த மாதிரி கொடுத்தது வெளியே தெரிய வந்ததுனால இப்போ கோட்டுப்புறத்தில் நம்ம இந்த லீக் பண்ணதுக்கு எஃப்ஐஆர் போட்டு கேஸ் போட்டிருக்கிறோம். இப்போ அதுபடி போட்டு யார் இதை லீக் பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி அவங்களுக்கும் தகுந்த தண்டனை வாங்கிக்கணும்.
அது காவல்துறை சார்ந்து இருக்குமா சார், இல்லை வெளியில பொது வெளியில இருந்து எடுத்தவங்க அவங்க
இது வந்து பொது வெளியிலேருந்து வந்தது தான்.
சார், பொதுவாக இந்த மாதிரி
மீது நடவடிக்கை எடுத்துருக்கோமா சார்? நம்ம எஃப்ஐஆர் போட்டிருக்கோமா சார்?
கொஞ்சம் கவனமாக கேட்கணும், திருப்பி கேட்கக்கூடாது. எஃப்ஐஆர் போட்டிருக்கிறேன் கோட்டுப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில். இந்த இதை லீக் பண்ணதுக்கு யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே நடவடிக்கை
இப்போ தேசிய மகளிர் ஆணையத்துக்கு நம்ம எப்போ பதில் அனுப்ப போறோம்?
ஓகே, அதை அனுப்புவோம்.
டீட்டெயிலாக அறிக்கை கேட்டிருக்காங்க.
அதுக்கு டைம் இருக்கு, அனுப்புவோம்.
சார், போக்சோ அப்புறம் இது போன்ற இந்த மாதிரியான அந்த ரேப் கேசஸ்லாம் விக்டிம்ஸோடைய டீடைல்ஸை வந்து மறைச்சிட்டு தான் எஃப்ஐஆரே ஆக்சுவலி போடுவாங்க சார்.
கிடையாது,
எஃப்ஐஆர் காப்பியில் பார்த்துருக்கேன், எக்ஸ் அண்ட் ஒய் சம்திங் இந்த மாதிரி இருக்கும்.
எஃப்ஐஆர்லாம் அப்படி மறைக்கக்கூடாது சட்டப்படி. அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய கம்யூனிகேஷனில் அப்படி மறைச்சு போடுவாங்க. எஃப்ஐஆரில் மறைக்கக்கூடாது. எஃப்ஐஆரில் மறைச்சா அப்புறம் எப்படி தெரியும் விஷயம், தகவலே தெரியாதுல்ல.
சார், இந்த ஞானசேகரன் மேல என்னென்ன வழக்கு இருக்கு, இது தொடர்பா வந்து நம்ம வேற ஒரு நபர் வேற இதுல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகார் கொடுக்கும் பொழுதே சொல்லியிருந்தாங்க. இவர் மட்டும்தான் இதுல அக்யூஸ்டா இருக்காரா? இவர் மேல எவ்வளவு வழக்கு இருக்கு?
இதுவரைக்கும் நடந்த புலன் விசாரணையில் இவர் ஒருவர் தான் குற்றவாளி, சரிங்களா? இவர் அந்த பேசும் பொழுது அந்த புலன் விசாரணை தகவலை வெளியே சொல்லக்கூடாது. இருந்தாலும் இதை நிறைய பேர் அரசியல் பண்ணுறதுனாலையும் சென்சேஷனலாக பேசுகிறதுனாலையும் சொல்கிறேன். அதில் ஒரு நபரை வந்து இவன் பேசும் பொழுது சார்னு சொன்ன மாதிரி நிறைய பேர் குறிப்பிடுறாங்க. அது வந்து நடக்கலை, அது அவன் பொய்யா சொன்னது. குறிப்பாக அந்த அக்கரன்ஸ் நடக்கும்போது அவன் அந்த ஃபோனே ஏரோப்ளேன் மோடில் தான் போட்டு வச்சுருந்தான். ஸோ அதனால் அது வந்து தவறான தகவல் ஒன்று. வேறு என்ன கேள்வி கேட்டீங்க?
சார், ஞானசேகரன் மேல ஏற்கனவே எவ்வளவு வழக்குகள் நிலுவையில் இருக்கு?
இல்லை, அந்த பொண்ணு சார், அந்த பொண்ணு வந்து பதிவு செய்யும் போது சார் சார் அந்த பொண்ணு
சார், ஞானசேகரன் மேல எவ்வளவு வழக்குகள் ஏற்கனவே நிலுவையில் இருக்கு? எத்தனை வழக்குகள்
மொத்தம் பின்னாடி
இது வரைக்கும் ஞானசேகரன் மேலே சென்னை மாநகரத்தில் பொறுத்த வரைக்கும் 2013லேருந்து 20 வழக்குகள் இருக்குது. எல்லா வழக்குகளுமே இந்த ப்ராப்பர்ட்டி கிரைம்பாங்க இல்லையா, திருட்டு அந்த மாதிரி வழக்கு, ஹவுஸ் பிரேக்கிங்பாங்க, கன்னக்களவு அந்த மாதிரி வழக்கு. இவன் மேலே ரவுடித்தனம் பண்ணதாகவோ வேறு ஏதாவது பெண்களை அபியூஸ் பண்ணதாக வழக்கு இல்லை நம்மகிட்ட இருக்கிற 20 வழக்குலையும். அது மாதிரி வேறு எந்த கம்ப்ளைண்ட்டும் அவன் மேலே வரல. இருக்கிறது எல்லாமே இந்த கிரைம் அஃபென்சஸ். அதில் இவனுக்கு 6 வழக்கில் கன்விக்ஷன் ஆகிருக்குது. மற்ற வழக்கெல்லாம் விசாரணை நடந்துகிட்ருக்குது. வேறு
சார், இந்த இஷ்யூக்கு அப்புறம்
சார் சார் சார்னு சொல்கிறாங்க, அந்த வார்த்தை சொல்கிறாங்க. நம்ம அந்த எஃப்ஐஆர்லேயே பதிவு செஞ்சுருக்காங்களா, அப்படியே பதிவு பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்.
அந்த ஃபோன் வந்துச்சா சார்?
அந்த வார்த்தை அந்த பெண் சொன்ன அப்புறம் தானே பதிவு பண்ணணும். நீங்கள் மாற்றி சொல்லியிருக்கீங்க.
இல்லை, அது வெளியே வந்துடக்கூடாதுல்ல, அதை சொல்கிறேன். வெளியே வந்ததுனால அதுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
இல்ல, அப்படி ஒரு நபர் இருக்காரா சார்? அந்த ஏதோ ஒரு ஃபோன்
இருக்காங்கன்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்களா சார்?
இல்லைன்னு தான் சொன்னேன்.
வந்துச்சு, அதை பேசினாரு.
அது இல்லை, அதான் ஏரோப்ளேன் மோடில் போட்டு அது சும்மா பயமுறுத்துறதுக்காக அப்படி சொல்கிறோம்.
என்ன? ஓ, அவங்கள பயமுறுத்துறதுக்காக.
சார், தற்போது பாதிக்கப்பட்ட இந்த பெண் கொடுத்த புகாருக்கு அப்புறம் தான் ஆல்ரெடி ஒரு பொண்ணு வந்து பாதிக்கப்பட்டதுன்னு இப்ப சொல்லியிருக்கிறாங்க.
இது வரைக்கும் வேறு பெண்கள் இவனால் பாதிக்கப்பட்டாங்கன்னு காவல்துறைக்கு புகார்கள் எதுவும் வரலைங்க, வரவில்லை.
சார். ஆனால்
வெயிட் பண்ணுங்க சார், வரல. ஆனால் இப்போ விசாரணை இவனை அனுப்பிச்சிருக்கல, கஸ்டடி எடுத்து விசாரிப்போம். அவனோட ஃபோன்லாம் விசாரித்து பார்க்கும்போது வேறு யாராவது அது பாதிக்கப்பட்டிருந்தால் பாதிக்கப்பட்டவங்களை கன்வின்ஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் வாங்குவோம். இது வரைக்கும் காவல்துறைக்கு புகார்கள் வரல. பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு அவனோட ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தான் தெரியும்.
சார், இவங்க அப்லோட் பண்ண போலீஸ் தான் அந்த சிசிடிஎன்எஸ்ல அப்லோட் பண்றாங்கல்ல, அங்க போலீஸ் மேல எதுவும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான இது இருக்கா? முகாந்திரம் இருக்கா?
சிசிடிஎன்எஸ்ல அப்லோட் பண்ணுன்றது அவரோட கடமைங்க, அவர் தானே பண்ணுவார்.
இல்ல அதுல டீடைல்ஸ் மென்ஷன் பண்றது
சார்
அவர் வேலையை செய்கிறதுக்கு எதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க?
அஃபென்ஸ் இல்லையா?
சார் பொதுவாக ஒரு அடிதடி வழக்காக இருந்தால் கூட ஒரு எஃப்ஐஆரை சிடிஎன்எஸ்ல அப்லோட் பண்ணுறதுக்கு 2 நாள் இல்லை 3 நாள் எடுத்துப்பாங்க. நாங்களே நிறைய வழக்கில் தேடி இருக்கிறோம். ஆனால் இந்த வழக்கு சம்பவம் நடந்து குற்றம் நடந்து ஒரு நாளிலே எப்படி சிடிஎன்எஸ்ல அப்லோட் ஆனது?
உங்களோட அசம்ஷன் எல்லாமே தவறான அசம்ஷனாக இருக்கும்போது நான் அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது? ஒரு எஃப்ஐஆர் போட்டால் 2 நாள் 3 நாள் கழித்து தான் அப்லோட் பண்ணுவாங்கன்றது யார் சொன்னது உங்களுக்கு?
நாங்களே தேடி இருக்கோம் சார், சர்ச் பண்ணியிருக்கோம் சார். அப்படி எஃப்ஐஆர் தேடி இருக்கோம் நிறைய.
1-2 வழக்கில் நடக்கலாம். எஃப்ஐஆர் போட்டால் உடனே அப்லோட் பண்ணும், பண்ண அப்புறம் தான் கோர்ட்டுக்கு அனுப்ப முடியும். நெக்ஸ்ட்.
சார், ஆனால் ஆம்ஸ்ட்ராங் கேஸில் பார்த்தீங்கன்னா 3 மாதம் ஆகியுமே எஃப்ஐஆர் பதிவு நீங்கள் இது பண்ண முடியல, பண்ணலை. அதுக்கு 3 மாதம்.
எஃப்ஐஆரா
ஆமாம், ஆம்ஸ்ட்ராங் கேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து சிசிடிஎன்எஸ்ல இது பண்ணலை. ஆனால் இந்த இதுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ அவசரம்னு?
சார்? அதான் சொல்கிறேன், அப்லோட் பண்ணிடுவோம் சார். அது பிளாக் ஆச்சுன்னா உங்களுக்கு தெரியாது. ஆரம்பிக்கும் போது சொன்னல, டெக்னிக்கல் கிளிச்சில் இந்த ஐபிஎஸ்லேருந்து பிஎன்எஸ் ஆனதில் இது கொஞ்ச நேரம் ஓப்பன் எக்ஸ்ட்ரா தான் ஓப்பன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆயிடுச்சு. ஆட்டோமேட்டிக் பிளாக், நாம பண்ணுறதுல ஆட்டோமேட்டிக் பிளாக்.
சிசிடிவி காட்சிகளை வந்து அதிகமாக நம்ம முழுவதுமே நம்ம வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் நம்ம வச்சிருக்கோம் சார்.
மாநில தலைவர் அண்ணாமலையுடைய
ஒரே நிமிடம், ஒரே நிமிஷம்.
அண்ணாமலை சென்னை முழுவதும், சென்னை முழுவதும்
குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களை சொல்லி கேட்காதீங்க. உங்கள் கருத்து நினைக்கலங்கன்னா இது அரசியல் இது கிடையாது, பேட்டி கிடையாது. நீங்கள் காவல்துறையில் ஏதாவது உங்களுக்கு விளக்கம் கேட்கணும்னா கேட்கலாம்.
ஒருத்தர் அக்யூஸ் பண்ணியிருக்காங்க.
அதான் நீங்கள் அதை நீங்கள் உங்களுக்கு என்ன அதில் டவுட்டுன்னு கேளுங்க.
சிசிடிவி ஃபுட்டேஜ்
அவர் சொன்னதுன்னு சொல்லி கேட்க வேண்டாம்
இல்ல, அவர் வந்து இந்த முதல் தகவல் அறிக்கையுடைய டிராஃப்டிங் பத்தியோ அது மாதிரி அதெல்லாம் குறிப்பிட்டு கேள்வி கேட்கிறாரு.
சார். அதுதான் உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டேனே சார். கொஞ்சம் கவனமாக கேட்டிங்கன்னா ஃபர்தர் நிறைய அன்னெசரி கொஸ்டின்ஸ் அவாய்ட் பண்ணலாம்.
சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து
எஃப்ஐஆர்ன்றது பாதிக்கப்பட்டவர்கள் கொடுக்கக்கூடிய தகவலை அப்படியே எழுதணும். காவல்துறை நாங்கள் அடித்தல் திருத்தல் எதுவும் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? ஓகே.
சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கோம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் எது சிசிடிவி இருக்கா? நம்ம எது?
அண்ணா பல்கலைக்கழகத்தில் 70 சிசிடிவி இருக்குது சார். 70 சிசிடிவியில் 56 சிசிடிவி வேலை செய்யுது. சரியா?
வேலை செய்யுது.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.